பவுல் சவுலா இருக்கும்போது சபையை துன்பப்படுத்தி சீரடித்து காவலில் வைத்து அடித்து எல்லா காரியம் செய்யும் போது இயேசு அவனை வழியில சந்தித்து என்ன சொன்னார் தெரியுமா? நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. நீ என் பிள்ளைய தொடலப்பா, நீ என் சபையாய சரீரத்தை நீ தொடல, நீ அதை அடிக்கலப்பா, என்னை அடிக்கிற, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. பக்கத்துல கையை பிடிச்சோங்க, உங்க மேல யாராவது கல்லு போட்டாங்கன்னா ஆண்டவர் மேல போடுறாரு. அதனாலதான் அவர் அவ்வளவு தீவிர. அதனாலதான் நான் எழுதினேன், இயேசு தாங்குவார், அவரே சுமந்துக்கிடுவாரு, என்ன வந்தாலும் அவரே சுமந்துக்கிடுவாரு. அதை மட்டும் நல்லா படிச்சிட்டீங்கன்னா அப்ப அந்த ரெண்டு லைனை மட்டும் ஒருபோதும் கைவிட மாட்டார். அந்த ரெண்டு லைனும் நல்ல மனதில் பணிஞ்சதுன்னா என்ன துன்பம் நிந்த எது வந்தாலும் ஒரு பயம் இருக்காது. நான் ஒரு சின்ன சம்பவத்தை சொல்றேன். ஆரம்பத்துல ஊழியத்துல ஒரு 120 பேரை 21 நாள் ட்ரெயின் பண்ணணும்னுட்டு நான் நினைச்சேன். ஏன்னா ஆரம்பத்துல வசனமே பார்க்காதவங்க, புதிதா ஆண்டவருக்குள்ள வந்தவங்க, இவங்களுக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்த இன்னும் ஆழமான அறிவு வேணுங்கிறதுக்காக ஒரு சம்மர் டைம்ல 21 நாள் ஒரு இடத்துல ட்ரைனிங் நடத்துறதுக்கு நாங்க ஒரு சிஸ்டர் இருந்தாங்க. அவங்க எப்பவும் சம்மர் டைம்ல டேராதூனுக்கு போயிருவாங்க. அவங்க வீட்டை நான் கேட்டேன், உங்க வீட்டை கொஞ்சம் கொடுங்க, இதுல ட்ரைனிங் நடத்திக்கிறோம், பக்கத்துல ஒரு சின்ன ஸ்கூல் இருக்குது, அதுல நான் ஆட்களை தங்க வச்சுக்கிறேன், உங்க வீட்டை மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க கிளாஸ், ஏன்னா பகல் நேரத்துல பயங்கர ஹீட்டா இருக்கிறதுனால உங்க நடு ரூம்ல கொஞ்சம் கூலா இருக்கும், பிள்ளைங்க கொஞ்சம் பத்திரமா இருப்பாங்கன்னுட்டு. அவங்க சொன்னாங்க, தாராளமா செய்யலாம், ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், எங்க வீட்டுல இருக்கிற அல்சேஷன் நாய் உனக்கு மட்டும்தான் கீழ்ப்படியும், ஏன்னா உன்னை மட்டும்தான் பார்த்துருக்குது, அதை மட்டும் நீ கண்ட்ரோல் பண்ணிட்டீன்னா அதை மட்டும் நீ பார்த்துக்கிடுவேன்னு சொல்லிடு, இல்லைன்னா நான் வேலைக்காரியை தான் சொல்லிட்டு போயிருக்கேன். ஒரு முஸ்லீம் வேலைக்காரி, நூர் ஜஹான் பேரு, நூர் ஜஹான் மட்டும்தான் அது நூர் ஜஹானுக்கு அது கீழ்ப்படியும். நீ வீட்டுக்கு வந்துட்டு போறதுனால உனக்கும் ஒன்னையும் அதுக்கு தெரியும், உனக்கும் கீழ்ப்படியும், வேற யாரும் பார்க்க கூடாது, நீ பார்ப்பேன்னு சொன்னீன்னா. நான் சொன்னேன், 120 பேரை வச்சு 21 நாள் ட்ரெயின் பண்ணணும், நான் டீச் பண்ணணும், 21 முறைகளை நடத்தணும், சாப்பாடு பார்க்கணும், இது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். உடனே சாவியை கொடுத்துட்டு போயிட்டாங்க. மூணாவது நாள் ரொம்ப பிஸி ஆயிட்டேன், கொஞ்சம் கவனீனமா இருந்துட்டேன். இந்த நாய் நல்ல பெரிய நாய், அல்சேஷன் நாய், ஜிப்பின்னு பேர் அதுக்கு, இவ்வளவு பெரிய நாய். அது எப்படியோ அந்த செயின் சரியா மாட்டாதனால அது அப்படி சுத்தி சுத்தி வந்ததுல கலண்டுடுச்சு. கலண்டோடனே நேரா ரோட்டுக்கு போயிடுச்சு. ரோட்டுக்கு போய் ஒரு ஆட்டுக்குட்டியை கவிட்டு வந்துச்சு. ஆட்டுக்குட்டி சாதாரண ஆட்டுக்குட்டினா 2 பங்கு விலை கொடுத்தாலும் சரின்றுவான். அது அவன் பக்ரீத்துக்கு நேர்ந்து விட்ட ஆட்டுக்குட்டி.
இந்த ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு வந்தோடனே என்னுடைய அந்த புதுசா வந்திருந்தோம்ல, ஓய் நாளைக்கு பிரியாணி தான் அப்படின்ட்டாங்க. அவன் என்னைய பிரியாணி போட வந்தான். நல்லா அவன் உடனே ஒரு fanatic Hindu man and this Muslim man ரெண்டு பேரும் வந்து ஒரு துப்பாக்கி எடுத்து வர்றாங்க. என்னுடைய நேர்ந்து விட்டிருந்த ஆடு அதவும் நாய் கடிச்சிச்சு, அதனால நான் சும்மா விட மாட்டேன். நான் சொன்னேன், எப்பா அதுக்குரிய காசை வாங்கிக்க, நாங்க நாயை அவுத்து விடணும்னு விடல, அது அப்படி போய் கவிட்டு வந்துச்சு அப்படின்னு சொன்னா நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி துப்பாக்கியோட, ஏன்னா அந்த நாட்களில் பீகார்ல துப்பாக்கி சாதாரணமாக கிடைக்கிற நாட்கள், நேரம் நிக்கிறான். என் மனைவி திடீர்னு கதவை திறந்துட்டு வெளியே வந்தா. பார்த்தோன்னா அவளுக்கு ஒரு ஷாக். நான் சிரிச்சுக்கிட்டே சொன்னேன், ப்ரமோஷன் கிடைக்குதுமா, ப்ரமோஷன் கிடைக்குதுன்னு சொன்ன உடனே, நான் இந்த வார்த்தையை சொன்ன உடனே அவன் துப்பாக்கி கீழே போட்டான். நான் உன்னை கொல்லணும்னு வந்திருக்கேன், நீ ப்ரமோஷன் கொடுக்குறேன்னு சொல்றியா, உன்ன மாதிரி தைரியசாலியை பார்க்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு காசே வாங்க மாட்டேன்ட்டான். இந்த வார்த்தை அவனை மாத்திடுச்சு. இப்போ போன மாசத்துக்கு முந்தின மாசம் என்கிட்ட வந்து, என் பேரனுக்கு ஒரு சீட் கொடுங்க உங்க ஸ்கூல்ல, நான் அன்னைக்கு துப்பாக்கி தூக்கிட்டு உங்களை உயிரோடு விட்டுட்டேன்ல, அதுக்காவது கொடுங்க. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, அவர் பார்த்துக்கிடுவாரு, அவரே சுமப்பார், அவரே தாங்குவார், அவரே எல்லாவற்றையும் பார்த்துக்குவாருங்கிற தைரியங்களுக்கு மரணம் கூட பயப்பு நிமிடத்துல கொடுக்க முடியாது. ஹல்லேலூயா.